ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நோ கான்டாக்டில் இருக்கிற உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க, அவங்களோட நெக்ஸ்ட் ஆக்ஷன் என்ன அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஓகே, நோ கான்டாக்டில் இருக்கிற உங்களுடைய பர்சன் என்ன நினைக்கிறாங்க உங்களை பற்றி, அவங்களுடைய நெக்ஸ்ட் ஆக்ஷன் என்ன அப்படிங்கிறத தான் இந்த ரீடிங்கில் பார்க்க போகிறோம். முதல்ல உங்களோட எனர்ஜியை செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்கள் பர்சனோட கரண்ட் எனர்ஜி அண்ட் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க, அவங்களோட நெக்ஸ்ட் ஆக்ஷன் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா? Ace of Wands, Chariot, Queen of Swords, Three of Swords, King of Swords, Eight of Swords, Nine of Cups, Four of Pentacles, Lovers, Queen of Pentacles. Okay, bottom of the deck Six of Cups. இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
ஓகே, இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங், ஜென்ரல் கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங். உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஓகே, எல்லா ரீடிங்கும் எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஓகேங்களா? உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. ரீசனேட் ஆகலை, இந்த ரீடிங் உங்களுக்கு மேட்ச் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. ஓகே, ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு உங்களோட எனர்ஜி என்ன அப்படிங்கிறத செக் பண்ணலாம். Ace of Wands, the Chariot, Queen of Swords வந்திருக்கு. ஸோ இந்த கார்ட்ஸ் மூலயமா உங்களோட எனர்ஜி எப்படி இருக்குன்னா, நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் ஒரு நியூ பிகினிங் வேணும்னு நினைக்கிறீங்க. ஓகே, அந்த ஒரு ஆசை வந்து உங்களுக்குள்ளே ரொம்ப தீவிரமாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் வந்து ஒரு நியூ பிகினிங் வேணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. நீங்கள் மூவ் ஃபார்வர்டுக்கு ரெடியாக இருக்கீங்க. இந்த கனெக்ஷன்லேருந்து வெளியே வரணுமா, இல்லை திரும்பவும் இந்த கனெக்ஷனை சரி பண்ணி சரியான ரூட்டில் கொண்டு போகலாமா அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம் இருக்குது உங்களுக்குள்ளே. எதுவாக இருந்தாலுமே நீங்கள் வந்து இப்போ ஒரு ஒரு ஸ்ட்ராங் மூடில் இருக்கீங்க. ஓகேவா? என்ன டிசிஷன் எடுத்தாலும் அதில் ரொம்ப ஸ்ட்ராங். ஒன்று வெளியே வரணும், இல்லைன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பை சரி பண்ணிவிட்டு இருக்கிற இஷ்யூஸ் எல்லாத்தையுமே சால்வ் பண்ணிவிட்டு சரியாக கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி. ஓகே, உங்களோட ஃபீலிங்ஸ், எமோஷன்ஸ் இதெல்லாம் விட புத்திசாலித்தனம், இது ப்ராக்டிக்கலாக ஒத்து வருமா? நம்ம என்ன தான் சரி பண்ணினாலும் இந்த பிரச்சனைகள் திரும்ப வந்து தலை தூக்காமல் இருக்குமா? இந்த பிரச்சனைகள் திரும்பவும் நமக்குள்ளே வராமல் இருக்குமா? அப்படிங்கிற மாதிரியான யோசனைகள்லாம் உங்களுக்குள்ளே இருக்குது. ஓகே, என்ன உண்மை, என்ன சரி, இது நமக்கு சரியாக வருமா? இந்த ரிலேஷன்ஷிப் வந்து லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பாக போகுமா, இல்லை லைஃப் லாங் ப்ராப்ளம்ஸோடையே நம்ம வந்து ரன் பண்ணுறதா அப்படிங்கிற யோசனைகள்லாம் உங்களுக்குள்ளே நிறைய இருக்குது. நீங்கள் இப்போ ரொம்ப தெளிவாக யோசிச்சுட்ருக்கீங்க அப்படின்னு தெரியுது. ஸோ இப்போ உங்களோட மைண்ட் செட், உங்களோட எனர்ஜி எப்படி இருக்குது அப்படின்னா, என்னை வந்து யாரும் லைட்டாக எடுத்துக்கக்கூடாது, நான் வந்து அவ்வளோ ஒரு ஈஸியான பர்சன் இல்லை, என்னை அவ்வளோ ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில் இருக்கீங்க. ஓகே, நான் தான் என் லைஃப்பை டிசைட் பண்ணணும், எனக்கு பிடிச்ச மாதிரி என் லைஃப்பை நான் தான் கொண்டு போகணும், அது சரியாக வரலன்னா நான் வந்து ஒரு நியூ பிகினிங்குள்ளே போயிடுவேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட்டில் தான் நீங்கள் இப்போ இருக்கீங்க. இதுதான் உங்களோட எனர்ஜி. ஓகே, அடுத்து உங்கள் பர்சனோட கரண்ட் எனர்ஜி என்னன்னு பார்க்கலாம். உங்களோட எனர்ஜி மேட்ச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவை ஃபர்தராக கண்டினியூ பண்ணலாம். ஓகே, ஸோ உங்கள் பர்சனோட எனர்ஜி என்னன்னு பார்த்தோன்னா three of swords, king of swords and eight of swords. Okay, இவங்க இன்னுமே வந்து உங்களோட பர்சன் ஒரு ஹார்ட் பெயினில் தான் இருக்காங்க, இன்னும் கம்ப்ளீட்டாக ஹீல் ஆகலை. ஓகே, ரொம்ப ஒரு வேதனை, வலி, வருத்தம் அதில் தான் இருக்காங்க. ஸோ அவங்களோட அவங்களுக்குள்ள நிறைய ஃபீலிங்ஸ் இருக்குது, நிறைய எமோஷன்ஸ் இருக்குது. ஆனாலும் வெளியே காட்டலை, அந்தளவுக்கு ஈகோவும் இருக்குது. ஓகே, உள்ளுக்குள்ளே அப்படி ஒரு அழுகை, அவ்வளோ வலி வேதனை அழுதுட்டு தான் இருக்காங்க உள்ளுக்குள்ளே. ஆனால் வெளியில் வந்து ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் பர்சன் மாதிரி அவங்கள காட்டிக்கிறாங்க. சரிங்களா? அவங்க வந்து அவங்களோட எமோஷன்ஸ், ஃபீலிங்ஸ் எதையுமே வெளியில் காட்டல. நான் ஸ்ட்ராங்காக இருக்கேன், எனக்கு யாருமே தேவையில்லை, நான் ஃப்ரீயாக இருக்கேன், நான் நல்லா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை தான் அவங்க வந்து பிரதிபலிச்சிட்ருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களை பற்றி நிறையவே யோசிக்கிறாங்க, உங்ககிட்ட பேசணும்னு தோணுது. ஆனால் இப்போ பேசினா என்ன நடக்கும், இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஃபர்தராக கண்டினியூ ஆகுமா இல்லை பிரேக்கப்பில் போய் முடியுமா அப்படிங்கிற பயம் இருக்குது. ஸோ இவங்க வந்து ரொம்ப நிறைய மென்டல் பிளாக்கேஜஸ் இருக்குது, மென்டலி ஸ்ட்ரக்காக இருக்காங்க, உங்களை மிஸ் பண்ணுறாங்க. ஆனால் எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கிறதுக்கு இப்போ வந்து அவங்க ரெடியாக இல்லை. ஓகேவா? வெளில வந்து வெளியவே வரல. இப்போ நிறைய அவ்வளோ பிரச்சனைகள் வலிகளில் இருந்தாலும் அவங்க அதெல்லாம் விட்டு வெளியில் வர்றதுக்கு இப்போ ரெடியாக இல்லை, எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கலை. இருப்போம், இப்படியே இருப்போம், பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி, அந்த மாதிரியான ஒரு தாட். பட் பெயின்ஃபுல்லாக இருக்காங்க, முழுக்க முழுக்க பெயின்ஃபுல்லாக இருக்காங்க. ஒருவேளை உங்கள் பர்சன் இந்த நோ கான்டாக்ட் ஆர் செப்பரேஷனில் அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க, அவங்க லைஃப்பை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தப்பு. ஓகே, அவங்க ரொம்ப வலியோடையும் வேதனையோடையும் தான் இருக்காங்க. ஸோ அது வந்து இந்த கார்ட்ஸ் மூலயமா தெரியுது. ஓகேங்களா? ஸோ அடுத்து இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அவங்க உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ உங்கள் உங்களோட எனர்ஜி பார்த்தாச்சு, உங்கள் பர்சனோட எனர்ஜி பார்த்தாச்சு, இதெல்லாம் மேட்ச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். ஓகே, இந்த நோ கான்டாக்ட் செப்பரேஷன் பீரியடில் உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். Nine of Cups and Four of Pentacles, the Lovers, Queen of Pentacles and bottom of the deck வந்து சிக்ஸ் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த கார்ட்ஸ் மூலயமா என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தோம்னா, Nine of Cups and Four of Pentacles சொல்கிறது நீங்கள் இல்லாமல் அவங்க வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை அப்படிங்கிறத அவங்க வந்து இப்போ உணர ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களை தான் வந்து அவங்களோட விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட்டாக பார்க்குறாங்க. ஓகே, அவங்களோட சந்தோஷம், ஆசைகள் எல்லாத்தையுமே வந்து உங்களால் மட்டும்தான் ஃபுல்ஃபில் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. உங்களை தான் வந்து ஒரு அவங்க விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட்டாக பார்க்குறாங்க. ஓகே, நீங்கள் இருந்தீங்கன்னா அவங்க லைஃப் வந்து ஒரு முழுமை அடையும் அப்படிங்க, இவங்க இருந்தாங்கன்னா என்னோடய லைஃப் கம்ப்ளீட் ஆகும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அவங்களுக்குள்ள ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகே, அந்த உங்களை வந்து அப்படி தான் நினைக்கிறாங்க. நீங்கள் இருந்தீங்கன்னா அவங்க வாழ்க்கை வந்து முழுமையடையும். நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக அவங்க லைஃபோட ஒரு பெஸ்ட்டு பார்ட்டை மிஸ் பண்ணுற மாதிரியான ஒரு எனர்ஜி தான் அவங்களுக்குள்ளே இருக்குது. ஓகே, அடுத்து ஃபோர் ஆஃப் பென்டகிள்ஸும் வந்திருக்கு அப்படிங்கிறதுனால அவங்க வந்து உங்களை வந்து மனசளவில் விடலை. ஓகே, உங்களை ஹோல்ட் பண்ணி வச்சுருக்காங்க. மனசுக்குள்ளே நீங்கள் தான் இருக்கீங்க, அவங்க மனசு முழுக்க நீங்கள் தான் இருக்கீங்க. ஆனால் வெளியில் சொல்ல மாட்டாங்க. ஏற்கனவே கிங் ஆஃப் ஷார்ட்ஸும் இருக்குது. ஸோ இந்த ஃபோர் ஆஃப் பென்டகிள்ஸ் ரொம்ப அடமெண்ட், ரொம்ப பிடிவாதம், ரொம்ப ஸ்டபனாக இருப்பாங்க. கண்டிப்பாக அவங்க எதையுமே வெளியில் காட்ட மாட்டாங்க. அவங்க மனசுக்குள்ளே நீங்கள் தான் இருக்கீங்க. அதே நேரத்தில் உங்களை பார்த்து ரொம்ப ஒரு ஒரு ஜெலசி இருக்குது, ரொம்ப பொறாமை இருக்குது உங்களை பார்த்து. நம்ம இல்லைனாலும் இவங்க இவ்வளோ மூவ் ஃபார்வர்ட் பண்ண ரெடியாக இருக்காங்களே, மூவ் ஆன் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க, ரொம்ப ஸ்டெடியாக இருக்காங்க, ஸ்ட்ராங்காக இருக்காங்க, நம்மளை மாதிரி மென்டலி அவங்க ஸ்ட்ரக்காக இல்லை, நம்மளை மாதிரி அவங்க அழுதுட்டு இல்லை, நம்ம தான் இவ்வளோ பெயின்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறோம், அவங்க நல்லா இருக்காங்க, ரொம்ப தைரியமாக இருக்காங்க, ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஜெலசி இருக்குது. உங்கள் மேலே ரொம்ப பொசசிவ்னஸ் இருக்குது அவங்களுக்கு. ஓகேங்களா, ரொம்ப பொசசிவாக இருக்காங்க. நீங்கள் உங்கள் லைஃப்பில் வேறு யாராவது இருக்காங்களோ அப்படிங்கிற சந்தேகமெல்லாம் அவங்களுக்கு வருது. நம்ம பேசாமல் இருந்தும் இவங்க இப்படி இருக்காங்கன்னா அப்போ அவங்க லைஃப்பில் நம்மளை விட பெட்டராக யாரோ கிடச்சிட்டாங்க, நம்ம இடத்த வேறு யாரோ ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான தாட்லாம் கூட அவங்களுக்குள்ளே இருக்குது. ஓகே, அந்த மாதிரியான ஒரு எண்ணத்தில் தான் அவங்க இருக்காங்க. அவங்க மனசுக்குள்ளே எவ்வளோ ஃபீலிங்ஸ் இருந்தாலும் சொல்ல மாட்டாங்க. ரொம்ப அட்டாச்மெண்ட் இருக்குது உங்ககிட்ட, ஆனால் எதையும் வெளியில் காட்டுறதில்ல. ஸோ அவங்க இந்த நோ கான்டாக்டில் அவங்க உங்களை பற்றி ரொம்ப ஜெலஸியாக ஃபீல் பண்ணுறாங்க. உங்கள் மேலே ரொம்ப பொசசிவ்னஸ் இருக்குது அண்ட் ஓவர் அட்டாச்மெண்ட் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே இருக்குது. இப் இது மாதிரி தான் உங்களை நினச்சிட்ருக்காங்க. ஆனால் எதையும் வெளியில் காட்டுற ஒரு எனர்ஜி, ஒரு எண்ணம் அவங்கக்கிட்ட இப்போ இல்லை. ஓகே, அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் லவ்வர்ஸ் கார்டும் குயின் ஆஃப் பென்டகிள்ஸும் வந்திருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு சாதாரண கார்டு இல்லை, இது ஒரு சோல் கனெக்ஷன். இது வந்து ஒரு ஒரு சாதாரண ரிலேஷன்ஷிப்லாம் கிடையாது. ஒரு சோல், நீங்கள் ரெண்டு பேருமே சோல்மேட்ஸ் தான். ஓகே, ஒரு சோல் லெவல் கனெக்ஷன் தான். நோ பாண்ட், நோ கான்டாக்டில் இருந்தாலுமே உங்களுக்குள்ளே இருக்கிற பாண்டிங் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. சோல் லெவலில் நீங்கள் ரெண்டு பேருமே கனெக்டடாக தான் இருக்கீங்க. அவங்க வந்து உங்களை ஒரு ரொம்ப ஒரு கேரிங் ப பர்சனாக பார்க்குறாங்க, ரொம்ப ஸ்டேபிளான ஒரு பர்சனாக பார்க்குறாங்க. ஒரு ஒரு லைஃப் பார்ட்னர் எனர்ஜி உங்ககிட்ட அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃப் மெட்டீரியலாக தான் உங்களை பார்க்குறாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து அவங்களால ஸ்டேபிளாக இருக்க முடியல. ஓகே, அவங்களால ஸ்டேபிளாக இருக்க முடியல. உங்களை பார்க்கும்போது இவ்வளோ ஸ்டேபிளாக இவ்வளோ நிதானமாக பொறுமையாக இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளே வருது. ஓகே, ஸோ நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி சுச்சுவேஷன்லேயும் இவ்வளோ நிதானமாக இருக்காங்க, இவ்வளோ பிரேக்கப் வரைக்கும் வந்துருச்சு, நோ கான்டாக்டில் இருக்கும், செப்ரேஷனில் இருக்கும், இப்போவும் அவங்க அவங்கள பற்றி ஃபோக்கஸ் பண்ணுறாங்க, அவங்க லைஃப்பை பார்த்துட்ருக்காங்க. இந்த நோ கான்டாக்ட் வந்து அவங்க லைஃப்பில் எந்த ஒரு இம்பேக்டையுமே கொண்டு வரலையே, எந்த ஒரு இம்பேக்டையும் க்ரியேட் பண்ணலை, நம்ம தான் இப்படி வரி பண்ணிகிட்ருக்கோம், ரொம்ப ஸ்டேபிளாக இருக்காங்க, இப்போ கூட இப்படி இவ்வளோ ஸ்டேபிளாக இருக்க முடியுதா, இவங்க தான் நம்ம லைஃப்க்கு ஒரு சரியான பர்சனாக இருக்க முடியும், இவங்க என் கூட இருந்தாங்கன்னா என் வாழ்க்கை சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் அவங்களுக்குள்ளே இருக்குது. Okay, and bottom of the deck வந்து சிக்ஸ் ஆஃப் பென்டக்கிள்ஸ் வந்திருக்கு. அப்படிங்கிறதுனால இந்த ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு பாஸ்ட் லைஃப், ஒரு கார்மிக், அந்த ஒரு ஒரு ஓல்டு சோல் கனெக்ஷன்லாம் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஓகே, உங்களை பற்றின நினைவுகள் அதிகம், நாஸ்டால்ஜியாக ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஓகே, உங்களை பற்றின பழைய நினைவுகள் அவங்கள வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஹார்ன் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்த அந்த நினைவுகள் எல்லாமே அவங்கள ஹார்ன் பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. அதே மாதிரி உங்களை சுத்தமாக அவங்களால மறக்க முடியலை. ஓகே, மறக்க முடியாத ஒரு எனர்ஜி, எப்போவுமே உங்கள் ஞாபகம் தான் இருக்குது, உங்களை பற்றி மட்டும்தான் நினச்சிட்ருக்காங்க. நீங்கள் பேசுனது, நீங்கள் சிரித்தது, நீங்கள் அவங்கள எவ்வளோ கேரிங்காக பார்த்துக்கிட்டீங்க, நீங்கள் எவ்வளோ லவ் அண்ட் அஃபெக்ஷன் அவங்களுக்கு கொடுத்தீங்க, எல்லாத்தையுமே அவங்க ஃப்ரீக்வெண்ட்டாக ரீகால் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த கார்ட்ஸ் மூலயமா அவங்களோட நெக்ஸ்ட் ஆக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு இம்மீடியட் ஆக்ஷனுக்கான சைன் எதுவுமே இல்லை. ஓகே, அதனால் அவங்கக்கிட்டேருந்து இம்மீடியட்டாக உங்களுக்கு காண்டாக்ட் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஓகேங்களா? அவங்கக்கிட்டேருந்து இம்மீடியட்டாக உங்களுக்கு காண்டாக்ட் வரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. உங்களை வந்து அவங்க நல்லா அப்சர்வ் பண்ணுவாங்க இப்போது. ஓகே, சோஷியல் மீடியாவில் அப்சர்வ் பண்ணலாம், மியூச்சுவல் ஃப்ரெண்ட்ஸ் மூலயமா, மியூச்சுவல் இன்ஃபோ மூலயமா கண்டிப்பாக அவங்க வந்து உங்களை வாட்ச் பண்ணுறாங்க, உங்களை ரொம்ப கீனாக அப்சர்வ் பண்ணுறாங்க, கீனாக வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்குள்ள ஒரு ஒரு மன போராட்டமும் இப்போ இருக்குது. மனசு மனசு ஒன்று சொல்லுது, மைண்ட் ஒன்று சொல்லுது, ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு ஃபைட் நடக்குது, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு எமோஷ்னல் ட்ரிக்கர் ஸ்ட்ராங்காக வரணும், ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணணும், அப்போ உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? இல்லை ரொம்ப நீங்கள் மற்றவங்க கூட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ஜாலியாக ஹாப்பியாக இருக்கிறத பார்த்தாங்கன்னா ஒரு ஜலசி ஃபீல் ஆகி உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஓகே, ஒன்று லோன்லியாக இருக்கும்போது உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க, இல்லை ஒரு ஜலசி ஃபீல் வரும்போது உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க, இல்லை உங்களை மறக்கவே முடியல, என்ன பண்ணாலும் உங்கள் ஞாபகமாக தான் இருக்குது அப்படின்னா உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு எமோஷ்னல் ட்ரிகர் அவங்களுக்கு வந்து தேவைப்படுது. அப்படி நடக்கும்போது இந்த இதெல்லாம் எப்போ ஓவர் ஆகுதோ, லோன்லினஸ் ஓவர் ஆகணும், ஜலசி ஓவர் ஆகணும், உங்களை பற்றின தாட்ஸ் ஓவர் ஆகணும், அப்போது கண்டிப்பாக அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ இம்மீடியட்டாகவோ உடனேவோ அவங்க வந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. இந்த மாதிரி எமோஷ்னல் ட்ரிகர் நடந்தால் தான் அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களை உங்கள் விஷயத்தில் நீங்கள் அப்படியே போய்கிட்டே இருங்க. இந்த சைலன்ஸை மெயின்டைன் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நீங்கள் ஹாப்பியாக இருங்க. நீங்கள் உங்கள் லைஃப்பை பார்த்துக்கிட்டே இருங்க. ஆட்டோமேட்டிக்காக அவங்க உங்ககிட்ட அட்ராக்ட் ஆகி வருவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் தெரியுது. ஓவரால் உங்களோட எனர்ஜி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, you are ready to move forward. ஓகேங்களா? அவங்க வந்து இன்னுமே ஒரு மென்டல் பிளாக்கில் தான் இருக்காங்க. Still stuck in feelings. Okay, இந்த சைலன்ஸ் தான் வந்து அவங்களுக்கு வந்து உண்மையெல்லாம் புரிய வைக்கும், உங்களை பற்றின வேல்யூவை புரிய வைக்கும், உங்களை ரியலைஸ் பண்ண வைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த சைலன்ஸை அப்படியே நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். அவங்களே உங்ககிட்ட எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு வருவாங்க அப்படிங்கிறது தெரியுது. கான்டாக்ட் வருது அவங்கக்கிட்ட இருந்து அப்படின்னா அது வந்து ஒரு ஒரு அவசரத்தில் எடுக்கிற முடிவு, ஒரு இம்பல்சிவாலாம் இருக்காது. கண்டிப்பாக ஒரு எமோஷ்னல் ஓவர்ஃப்ளோலேருந்து வரும். ஓகேங்களா? கண்டிப்பாக அவங்க காண்டாக்ட் பண்ணுறாங்கன்னா எல்லாத்தையுமே ரியலைஸ் பண்ணிட்டு தான் உங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் இவங்க இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாதுங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு நீங்கள் உங்களை ஃபோக்கஸ் பண்ணணும். உங்கள் மேலே, உங்கள் விஷயத்தில், உங்கள் வேலையில், அதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி உங்களோட ஹாப்பினஸ்க்கு நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்க வருவாங்க உங்களை தேடி அப்படிங்கிறது தான் இந்த கார்ட்ஸ் மூலயமா ஸ்பிரிட்ஸ் நமக்கு சொல்லியிருக்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. ஓகே, இப்போ oracle cards மூலயமா யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத oracle cards மூலயமா பார்க்கலாம். என்ன சொல்கிறாங்க யூனிவர்ஸ் அப்படிங்கிறத பார்ப்போம். என்ன கார்ட்ஸ் வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களை பற்றி இந்த நோ கான்டாக்ட் பீரியடில் அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். First card reflection. Okay, next next self love, confusion. Okay, இப்போ நம்ம வந்து இந்த கார்ட்ஸ் வச்சு உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து reflection. Being away from you has allowed me to gain clarity. Okay, இந்த கார்டு மூலயமா இன்னும் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த நோ கான்டாக்ட் பீரியட் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு லெசன் தான். ஓகேங்களா? அவங்களுக்கு வந்து ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரியோ இல்லை அவங்களுக்கு ஒரு தண்டனை மாதிரியோலாம் அவங்க வந்து எடுத்துக்கல. இது இது வந்து அவங்களுக்கு ஒரு லெசன், யூனிவர்ஸ் கொடுக்குற லெசன். உங்களை இழந்த பிறகு தான் அவங்களுக்கு உங்களோட வேல்யூ தெரியுது, நீங்கள் கொடுத்த லவ் எல்லாமே தெரியுது, அவங்க என்ன தவறுகள் பண்ணியிருக்காங்க, அவங்க செய்த தவறுகள் என்ன எல்லாமே அவங்களுக்கு வந்து இப்போ தான் தெளிவாக புரிய ஆரம்பிச்சிருக்கு. ஓகே, அப்போது நான் அப்ரிஷியேட் பண்ணலையே அப்படிங்கிற ஒரு ரெக்ரெட் எனர்ஜியும் இருக்குது. ரொம்ப வந்து இந்த நோ கான்டாக்ட் பீரியடில் எல்லாத்தையுமே அவங்க ரியலைஸ் பண்ணுறாங்க. ஓகே, உங்களோட வேல்யூ, அவங்க செய்த தப்பு என்ன, உங்களோட அன்பு எவ்வளவு முக்கியமானதாக இருந்திருக்கு அவங்க வாழ்க்கையில், எவ்வளோ பெரிய இடம் உங்களோட காதலுக்கு பிடிச்சிருந்திருக்கு அப்படிங்கிறத அவங்க இப்போ வந்து ரியலைஸ் பண்ணுறாங்க. ஓகே, அடுத்து வந்து self love. I am still trying to heal. Okay, இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க இன்னுமே வந்து ஹீல் ஆகாத வூண்ட்ஸில் தான் இருக்காங்க. நம்ம ஆல்ரெடி சொன்னோம், இன்னுமே அவங்க வந்து ரொம்ப பெயின்ஃபுல் எனர்ஜியில் தான் இருக்காங்க. த்ரீ ஆஃப் ஷார்ட்ஸில் வந்து ஹார்ட் பெயின் இருக்குது அவங்களுக்கு அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். ஸோ இந்த கார்டு மூலயமாவும் யூனிவர்ஸ் அதை தான் சொல்கிறாங்க. அவங்க வந்து இன்னுமே ஹீல் ஆகலை, ஹீல் ஆகாத அந்த வலிகள் காயங்கள் இன்னுமே அவங்களுக்கு இருக்குது. ஓகே, இன்னும் குணமடையலை மனசளவில். அவங்க உங்ககிட்ட வரணும் அப்படிங்கிற ஆசை இருந்தாலுமே இப்போ வந்து நான் ரொம்ப உடஞ்சி போயிருக்கேன், நான் ரொம்ப ப்ரோக்கனாக இருக்கேனே, எப்படி போ வர்றது, வந்தால் என்ன நடக்கும், நான் எப்படி அவங்கள காண்டாக்ட் பண்ணுறது, போனால் எப்படி அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க, நம்மளை அக்செப்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற பயமெல்லாம் அவங்களுக்கு இருக்குது. ஸோ இது வந்து அவாய்டன்ஸ்லாம் இல்லை. ஓகேங்களா? நான் வந்து இன்னுமே கம்ப்ளீட் இல்லை, கம் இன்னும் கம்ப்ளீட்டாக நான் ஹீல் ஆகலை. ஸோ அப்படி இருக்கும்போது நான் திரும்ப வந்தேன்னா அது திரும்பவும் உங்களை ஹர்ட் பண்ணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இன்னர் கான்ஃப்ளிக்ட் அவங்களுக்குள்ளே இருக்குது. ஸோ நான் முதல்ல என்ன ஹீல் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு எனர்ஜியில் தான் இருக்காங்க. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா confusion. I feel unclear about where we stand. Okay, இந்த கார்டு மூலயமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களோட இந்த அமைதி, இந்த பொறுமை, இந்த சைலன்ஸ் வந்து அவங்கள வந்து ஷேக் பண்ணுது. ஓகே, ஒரு மாதிரி ஆட்டி படைக்குது, அவங்களால நிம்மதியாக இருக்க முடியல. ஓகே, நீங்கள் இன்னும் என்ன நினைக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஓகே, இன்னுமே அவங்க என்ன நினைக்கிறாங்களா, நம்ம தான் அவங்கள நினச்சிக்கிட்டு இவ்வளோ வலியோடையும் வேதனையோடையும் இருக்கோம், அவங்க இன்னும் நம்மளை நினைக்கிறாங்களா, இந்த ரிலேஷன்ஷிப் வந்து கம்ப்ளீட்லி ஓவரா அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் வருது. இன்னுமே இந்த ரிலேஷன்ஷிப் வந்து ரீகனெக்ட் ஆக, ரீகன்சைல் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் எல்லாமே அவங்களுக்குள்ளே இருக்குது. ஸோ இந்த கேள்விகள், இந்த சந்தேகங்களுக்குள்ளே அவங்க மாட்டிக்கிட்டு இருக்காங்க. பயங்கர குழப்பம். ஓகே, அவங்களுக்கு வந்து ஃபீலிங்ஸ் வந்து கிளியராக இருக்குது, பட் சுச்சுவேஷன் வந்து ஒரு அன்கிளியர், ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட் ஆஃப் மைண்டில் தான் அவங்க இருக்காங்க. ஓகேங்களா? அவங்களோட சுச்சுவேஷன் வந்து அவங்களுக்கு கிளியராக இல்லை. ஓகே, ஸோ யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க இன்னுமே உங்களை மறக்கலை. ஓகே, உங்களை வந்து ஹீல் பண்ணவும் இல்லை, அவங்க அவங்க வந்து யூஸ் பண்ணவும் இல்லை. எந்த ஒரு விஷயத்துலேயுமே வந்து ஒரு குழப்ப மனநிலையிலே இருக்காங்க, ஒரு பயத்தில் இருக்காங்க. எவ்வளோக்கு எவ்வளவு பெயின்ஃபுல் இருக்கோ அதே அளவுக்கு அவங்க மனசு வந்து பயத்துலேயும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த டிஸ்டன்ஸ், இந்த நோ கான்டாக்ட், இந்த செப்ரேஷன் பீரியட் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு செல்ஃப் ரியலைசேஷனை கொடுக்குற ஒரு பீரியட். ஓகேங்களா? உங்களை பற்றி ரியலைஸ் பண்ணுற ஒரு பீரியட், ஒரு எமோஷ்னல் மெச்சூரிட்டியை கொடுக்குற ஒரு டைம் இது. ஓகேங்களா? அவங்களுக்குள்ள ஒரு கிளாரிட்டி தேவைப்படுது. அந்த கிளாரிட்டியை இந்த நோ கான்டாக்ட் பீரியட் தான் அவங்களுக்கு கொடுக்கும். ஸோ அதுக்கான ப்ராசஸை தான் யூனிவர்ஸ் இப்போ கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ ஒரு விஷயம் இது மூலயமா கிளியர் ஆகிறது என்ன அப்படின்னா, அவங்க ஹீல் ஆகிற வரைக்கும் அவங்க கிட்டேருந்து ஆக்ஷன்ஸை நம்ம எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ இந்த அவங்க ஹீல் ஆன பிறகு உண்மைகளை பேச வருவாங்கங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா யூனிவர்ஸ் நமக்கு சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ இப்போதைக்கு யூனிவர்ஸ் இந்த ஆரக்கிள் கைடன்ஸ் என்ன உங்களுக்கு கொடுக்கறது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கார்ட்ஸ் மூலயமா நீங்கள் வந்து இப்போ உங்களோட அமைதி, மன அமைதி, நிம்மதி, சந்தோஷத்துக்கு தான் நீங்கள் ப்ரையாரிட்டி கொடுக்கணும். ஓகேவா? நீங்கள் சேஸ் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. உங்களோட சைலன்ஸ் தான் அவங்கள உங்ககிட்ட அட்ராக்ட் பண்ணி கொண்டு வரும். ஸோ நீங்கள் இதையே மெயின்டைன் பண்ணுங்கள். ஓகேங்களா? அவங்க கன்ஃபியூஷனில் இருக்கிற நேரத்தில் நீங்கள் வந்து ஒரு கிரவுண்டடாக இருக்கீங்க, செல்ஃப் ரெஸ்பெக்ட் முக்கியம் அப்படின்னு நினச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த டைமில் வர கான்டாக்ட் தான் மீனிங்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த கார்ட்ஸ் மூலயமா யூனிவர்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அமைதியாக செல்ஃப் ரெஸ்பெக்ட், செல்ஃப் க்ரோத்தில் ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட அட்ராக்ஷன் பவர் அதிகமாகும். ஓகேங்களா? அவங்க வந்து உங்ககிட்ட வரணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் அவங்க இன்னும் ஹீல் ஆகலை. ஹீல் ஆன பிறகு தான் வருவாங்க. அது வரைக்கும் அவங்கக்கிட்டேருந்து நீங்கள் எந்த ஆக்ஷனும் எதிர்பார்க்க முடியாது. அவங்க ஹீல் ஆகணும்னா அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு எமோஷ்னல் ட்ரிகர் நடந்தாகணும். ஸோ அதுக்கு நீங்கள் உங்களை ஃபோக்கஸ் பண்ணணும். அப்போது தான் உங்களை பற்றின எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமாகும், உங்களை பற்றின நினைவுகள் அதிகமாகும், உங்கள் மேலே ஒரு பொறாமை வரும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நடக்கும்போது தான் அவங்க உங்களை தேடி வருவாங்க. ஓகே, அது வரைக்கும் அதுக்கான வேலைகளை நீங்கள் செய்யணும். உங்களை ஃபோக்கஸ் பண்ணாலே போதும். அதுக்காக பெருசாக நீங்கள் எதுவும் பண்ணணும்னு இல்லை. உங்கள் வேலையை பார்த்துட்டு உங்கள் வழியில் நீங்கள் போயிட்டே இருந்தீங்கனாலே அவங்க ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட அட்ராக்ட் ஆகி வருவாங்க. ஓகேங்களா? இந்த கார்ட்ஸ் மூலயமா இதுதான் இன்னும் சொல்லிகிட்டு இருக்காங்க நமக்கு. அண்ட் இந்த ரீடிங் உங்களுக்கு மேட்ச் ஆச்சு, ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். எல்லா ரீடிங்கும் எல்லாருக்கும் ரீசனேட் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. அண்ட் இந்த ரீடிங் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ரீசனேட் ஆச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ யூஸ் ஆகுற மாதிரி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சன்ஷைன் tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பர்சனல் ரீடிங் கேட்டு மெயில் பண்ணியிருக்கீங்க. நான் இன்னும் நிறைய பேருக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருக்கேன். ஸோ கொஞ்சம் பர்சனல் ஒர்க் இருக்குது. ஸோ அதனால் என்னால் பண்ண முடியல. கண்டிப்பாக வந்துட்டு நான் ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். அப்போது உங்களுக்கு நீட் இருந்துச்சு அப்படின்னா we can proceed it further. ஓகேங்களா? Thank you.